சூரியனும் தன் பொற்கரங்களை நீட்டிச் சோம்பல் முறித்தபடி கீழ்த்திசையிலிருந்து மெதுவாக மேலெழுந்து வரத் தொடங்கியது. அதற்கும் பூமி தாய் மடியில் புதிதாக பிறந்து தவழும் சின்னஞ்சிறிய உயிர்களை பார்த்து தனது கதற்கரங்களால் வருடிவிட ஆசை போலும். அந்த காலை பொழுது மிகவும் அழகாக இருப்பதாக எண்ணினாள் நானு. பிள்ளை நேரம் போகுது, பள்ளிக்கூடம் போக வேணும், போய் பல்ல தீட்டுங்கோ. மாவின் குரல் சற்று கண்டிப்புடன் உரத்தே ஒலித்தது. இன்று ஏன் விடுமுறை நாளாக இருக்கக்கூடாதென எண்ணியவாறு வேண்டா வெறுப்பாக அவ்விடத்தை விட்டு மெல்ல நகர்ந்தான். குட்டி இலேசாக தனது தலையையும் செவிகளையும் சற்றே திருப்பியும் சில சமயங்களில் விழிகளை மட்டும் அசைத்தும் இவர்களின் ஒவ்வொரு அசைவையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருந்தது. கருத்தையும் கவனத்தையும் நாய்க்குட்டிகளில் வைத்துக்கொண்டு பாடசாலைக்கு செல்ல ஆயத்தமானாள் நானு. சுவரில் தொங்கிய பொன்னிற ஊசலும் அழகிய வேலைப்பாடுமுடைய கடிகாரம் காலை நேரம் 8:10 காட்டியது. பாடசாலைக்கு புறப்படும் நேரம். பாடசாலையில் 8:30க்கு முதலாவது மணி அடிக்கும்.